السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله. قال النبي صلى الله عليه وسلم: صدق الله مولانا العظيم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அவர்களை மறந்து வாழ்வதென்பது ஒரு முஃமினுக்கு முடியாத காரியம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தின் இருபத்தி நான்காவது திருவசனத்தில் சொல்வார், விலாவரியாக பேசுகிறார். குல் இன் கான ஆபாவுக்கும் அப்னாவுக்கும், நபியை நீங்கள் சொல்லுங்கள், உங்களை பெற்ற பெற்றோர்கள், நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய குடும்பத்தவர்கள், நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிற உங்களுடைய பொருளாதாரங்கள், நீங்கள் எதை பயப்படுகிறீர்களோ, எதனுடைய நஷ்டத்தை பயப்படுகிறீர்களோ அந்த வியாபாரம், நீங்கள் எதில் நிம்மதியாக தங்கி இருக்கிறீர்களோ அந்த தங்குமிடம், இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வையும் ரசூலையும் விட உங்களுக்கு பிரியமானதாக மாறக்கூடாது.
இவை அனைத்தையும் விட அல்லாஹ்வும் ரசூலும் மட்டுமே உங்களுக்கு பிரியமானவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அனைத்தையும் ஒவ்வொன்றாக தனித்தனியாக பேசுகிறார். இவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானவை. ஆனால் இவை எப்போதும் அல்லாஹ்வை விடவும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவும் உயர்ந்ததாக மாறிவிடக் கூடாது. ஸைத் இப்னு தஸ்னா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆரம்ப காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களை மிக கொடூரமாக வேதனை செய்தார்கள். அதில் இவரையும் ஸைத் இப்னு தஸ்னா அவர்களை தூக்கு மரத்தில் ஏற்றி இருக்கிறார்கள். தூக்கு போடணும். தூக்கு போடும் நேரத்தில் அபூ சுஃபியான் அதுவரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார். அபூ சுஃபியான் கேட்கிறார், அனஷது பில்லாஹி யா ஸைத் அத்துஹிப்பு அன்ன முஹம்மதன் அல்ஆன் ஃபி இந்தனா மகானிக் நதுரிபு உனுகஹு வ இன்னக ஃபி அஹ்லிக். உன்னுடைய இந்த இடத்தில் இந்த ஸ்தானத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிறுத்திவிட்டு நீ உன்னுடைய மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருப்பதற்கு நாங்கள் அனுமதிக்கிறோம். அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், பரவாயில்ல அப்படின்னு சொல்லணும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரெஸ்ட் பண்ணல, அவங்களை இழுத்துட்டு வரல, கொண்டு வந்து நிப்பாட்ட போறது இல்ல. ஆனா பரவாயில்ல, எனக்கு பதிலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் போதும். சொன்னாலே நீ விடுதலை பெறுவாய், நீ உன்னுடைய குடும்பத்தவர்களோடு சந்தோஷமாக இருக்கலாம் என்று கேட்கிறார். அப்போது ஸைத் இப்னு தஸ்னா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, மா உஹிப்பு அன்ன முஹம்மதன் அல் ஆன் ஃபி மகானிஹி அல்லதி ஹுவ ஃபீஹி துஸீபுஹு ஷௌகத்துன் துதீஹி வ இன்னி ஜாலிசுன் ஃபி அஹ்லி. இந்த தூக்கு மரத்தில் ஏற்றுவதல்ல, நான் என்னுடைய குடும்பத்தவர்களோடு சந்தோஷமாக இருக்கும் போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு இருக்கிறார்களோ அங்கு அவர்களுக்கு ஒரு முள் குத்துவதை கூட நான் பொறுத்துக் கொள்ள மாட்டேன், நான் விரும்ப மாட்டேன். இந்த வார்த்தைகளை சஹாபா பெருமக்கள் ஸைத் இப்னு தஸ்னா மட்டுமல்ல, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி இருந்த சஹாபாக்கள் பலரும் இதே எண்ணத்தோடு தான் இருந்தார்கள். சில முனாஃபிக்குகளை தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து கொண்டு அவர்களுக்கே குழிபறிக்க வேண்டும் என்று நினைத்த சில முனாஃபிக்குகளை தாண்டி மற்றவர்கள் அனைத்து சஹாபாக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உயிரை கொடுக்க தயாராக இருந்தார். அதனால்தான் அபூ சுஃபியான் அவர்கள் இந்த வார்த்தையை கேட்ட பிறகு சொன்னார், மா ரஅய்து மினன்னாசி அஹதன் யுஹிப்பு அஹதன் கஹுப்பி அஸ்ஹாபி முஹம்மதின் முஹம்மதா. ஸைத் இப்னு தஸ்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருக்கிற அன்பை போல நான் கண்டதே இல்லை அப்படி சொல்லல.
நான் உலகத்தில் ஒருவர் இன்னொருவர் மீது வைத்திருக்கிற அன்பில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களுடைய தோழர்கள் வைத்திருக்கிற அன்பை போல நான் பார்த்ததே இல்லை என்று அபூ சுஃபியான் சொல்கிறார். எல்லோரையும், எல்லா சஹாபாக்களையும் சொல்கிறார். யாரெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றிருந்தார்களோ சஹாபாக்கள், அவர்கள் அனைவரும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவ்வளவு அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். அவருடைய ஒவ்வொரு மூச்சும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டியே இருந்தது. அவருடைய சுவாசம் முழுக்க நபிகளாரின் அன்பாகவே இருந்தது. கடைசியில் ஸைத் இப்னு தஸ்னா அதே தூக்கு மேடையில் ஷஹீதாக்கப்படுகிறார். ஒரு வார்த்தை பரவாயில்லைன்னு சொல்லி இருந்தா அவருக்கு விடுதலை கிடைச்சிருக்கும். என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் இந்த தூக்கு மேடையில் தூக்கிடப்பட்டாலும் பரவாயில்ல, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுவதை நான் விரும்ப கூட மாட்டேன் என்று சொல்லி தன் உயிரை நீத்தவர் ஸைத் இப்னு தஸ்னா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதனாலதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இன்னொரு இடத்துல இப்படி சொல்கிறார், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும். நீங்கள் நபியை எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய உயிரை விடவும் அவர் உயர்ந்தவராக இருக்க வேண்டும். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். முஃமினை பொறுத்தவரை நபியை தன்னுடைய உயிரை விட நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரை நீங்கள் மேலாக நினைக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வார். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்தில் கேட்பாங்க, கைஃபக்கான ஹுப்புக்கும் லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய நேசம், சஹாபாக்களுடைய நேசம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எப்படி இருந்தது? கான வல்லாஹி அஹப்ப இலைனா மின் அம்வாலினா வ அவுலாதினா வ ஆபாயினா வ உம்மஹாத்தினா வ மினல் மாஇல் பாரித் அலல் லமா. அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எங்களுடைய சொத்துக்களை விட, எங்களுடைய குழந்தைகளை விட, எங்களது பெற்றோர்களை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் எங்களுக்கு உயிராக இருந்தார்கள். ஒமினல் மாஇல் பாரித் அலல் லமா, தாகித்தவன் எப்படி குளிர்ந்த நீருக்காக ஆசைப்படுவானோ, எப்படி நோன்பு வச்சுட்டு நோன்பு துறக்கிற நேரத்துல ஜில்லுன்னு குடிக்கணும்னு ஆசைப்படுறோமோ, அத மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் எப்போது ஒரு தாகித்தவனுடைய தண்ணீர் தேட்டத்தை போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் தேடினோம், நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்பினோம் என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். ஹாரிஸ் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபு அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டில், அபு அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவருடைய வீடு தான் இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல இருந்தது, மதீனாவுக்கு பக்கத்துல இருந்தது.
அதுக்கு பக்கத்துல உள்ள வீடு, அதுக்கு முன்னாடி உள்ள வீடு ஹாரிசத்து இப்னு நுஅமான் அவர்களுடைய வீடு. மஸ்ஜித் நபவியிலிருந்து மற்றவங்களுடைய வீடுகள் தூரமாக இருந்தது, ஹாரிசாவுடைய வீடு பக்கமாக இருந்தது. எனவே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானும் பக்கத்துல இருந்தாங்க, தன்னுடைய மகள் ஃபாத்திமாவும் பக்கத்துல இருந்தா நல்லதுன்னு ஆசைப்பட்டாங்க. அதாவது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பக்கத்திலே இருக்கணும்னு விரும்பினாங்க. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் விட்டு ஹாரிசத்து இப்னு நுஅமான்ட்ட, உன் வீட்டை கொஞ்சம் மகள் ஃபாத்திமாவுக்கு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அவருடைய சொந்தமான வீடு தானே, அவருடைய வீட்டை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளுக்காக கேட்டாங்க. அப்ப ஹாரிசத்து இப்னு நுஅமான் அவர்கள் சொன்ன வார்த்தை, வ இன்னமா அன வ மாலி லில்லாஹி வ ரசூலி. யார சொல்லலாம், நீங்க என்ன என்கிட்ட வந்து கேக்குறீங்க, தர்றீங்களான்னு கேக்குறீங்க, கொடுத்துட்டு போன்னு சொல்லுங்க. ஹாரிசத்துல் நோமானுக்கு பல வீடுகள் சொந்தமா இருந்துச்சு, பல வீட்டுக்கு சொந்தக்காரர் ஹாரிசத்துல் நோமான், பல வீடுகள் இருந்துச்சு. அதுல இது ஒரு வீடு. நீங்க இந்த வீட்டை குடுன்னு சொல்லி கேளுங்க, நீங்க என்ன என்கிட்ட ரெஸ்பான்ஸ் பண்றீங்க, தர்றீங்களான்னு கேக்குறீங்க. என் நான் என்னுடைய பொருள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் சொந்தம். உங்களுக்கு போக மீதி இருந்தாதான் நான் அனுபவிக்கிறேனே தவிர, இல்லைன்னா உங்களுக்கு தான் முன்னுரிமை யார சொல்லலாம் என்று ஹாரிஸ் இப்னு நுஅமான் சொன்னார்கள். கண்மணி நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக பாரக்கல்லாஹு லக், உமக்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பரக்கத் செய்வாராக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். ஒரு அன்சாரி பெண்மணி உஹதுடைய போர்க்களத்தில் அவருடைய தந்தை, அவருடைய சகோதரர், அவருடைய கணவர் ஒவ்வொன்றாக ரசூலுல்லாஹை பார்க்கணும்னு வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு வதந்தி ஒன்று பரவுகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்லாம் வஃபாத் ஆக்கிட்டாங்க, ஷஹீத் ஆக்கிட்டாங்க என்று ஒரு வதந்தி பரவுகிறது. எப்படியாவது ரசூலுல்லாஹை பார்த்தே ஆகணும் என்கிற ஆசையில இந்த அன்சாரிய சஹாபி மதீனாவிலிருந்து உஹதுக்கு கிளம்பி கிளம்பி வந்துகிட்டு இருக்கிறாங்க. வந்துகிட்டு இருக்கும் போது ஒரு வழியில பாதி வழி வந்திருக்கும் போது ஒரு செய்தி வருகிறது, அவருடைய தகப்பனார் வஃபாத்துன்னு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லிட்டு மா ஃபஅலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்கன்னு கேக்குறாங்க. ஹுவ பி கைர் அல்ஹம்துலில்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. முதல்ல தேடி முன்னுக்கு போறாங்க. போற வழியிலேயே கொஞ்சம் தூரத்துல அவருடைய சகோதரர் வஃபாத்துடைய செய்தி வருது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க. கொஞ்ச தூரம் போறாங்க, அவருடைய கணவரும் வஃபாத் என்கிற செய்தி வருகிறது. அப்பவும் அந்த சஹாபிய பெண்மணி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், என்னுடைய கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருக்கிறாங்க என்றே அவள் தேடி போறாங்க. கடைசியா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த பிறகு அருநீஹி அங்குரு இலைஹி ஃபலம்மா ரஅத்துஹு காலத் குல்லு முஸீபத்தின் பஅதஹு ஜலல்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு முன்னால் உங்களுக்கு பிறகு உங்களுடைய உயிர் தான் முக்கியம், உங்களுக்கு முன்னால் எனக்கு வருகிற எந்த முசீபத்தாக இருந்தாலும் எந்த கெடுதியாக இருந்தாலும் அதுவெல்லாம் போகக்கூடியது, அழிந்து போகக்கூடியது, அதை பத்தி நான் கேர் பண்ண போறதே இல்லை. அவருடைய அவருடைய தந்தை வஃபாத்து, அவருடைய சகோதரர் வஃபாத்து, அவருடைய அவருடைய கணவர் வஃபாத்து, எல்லாமே பெரும் பெரும் கஷ்டம், பெரிய முசீபத். ஆனா இவைகள் எதுவும் எவனுக்கு எனக்கு பொருட்டல்ல. யார சொல்லலாம், நீங்க ஹயாத்தா இருக்கிறீங்க, நீங்க உயிரோடு இருக்கிறீர்கள் என்பதே எனக்கு போதுமானது என்று அந்த பெண்மணி சொன்னதாக வரலாறு சொல்லும். இந்த அளவுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு சஹாபியருடைய ஒவ்வொருவரும் அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தார்கள். அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் அப்படி அப்படியே பின்பற்றக்கூடியவர். அவருடைய அடிமை நாஃபி அவர் சொல்கிறார், லவ் ரஅய்த் லவ் ரஅய்த இலா இப்னி உமர் இதத்தபஅ அஸர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லகுல்த ஹாதா மஜ்னூன். இப்பவும் சுன்னத்தை பின்பற்றவங்களுக்கு இதுதான் பேரு. அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தை பின்பற்றுவதை நீங்கள் பார்த்தால் அவரை பைத்தியக்காரர் என்று சொல்வீர்கள். ஏன்னா அது வாட்டுல வண்டியில போய்கிட்டு இருக்கிறார் குதிரையில, திடீர்னு அந்த இடத்துல குதிரையை நிப்பாட்டுவாராம். நிப்பாட்டிட்டு அவர் பாட்டுல இறங்கி கொஞ்சம் தூரம் போவார், போய் சும்மா அந்த இடத்துல உட்காருவார். கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு திரும்ப எந்திரிச்சு வந்து குதிரையில ஏறி கிளம்புவார். அப்துல்லா பின் உமர்ட்ட கேட்பாங்களாம், எதுக்கு இப்ப நிப்பாட்டினீங்க, எங்க போனீங்க, என்ன செஞ்சீங்க? இல்ல, ஒரு தடவை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த வழியாக வந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல குதிரையை நிப்பாட்டினாங்க, இவ்வளவு தூரம் போனாங்க, அந்த இடத்துல போய் உட்கார்ந்தாங்க. ரசூலுல்லாஹுடைய தேவை, ஏதோ ஒரு தேவைக்காக போயிருக்கலாம், ஆனா எனக்கு அந்த தேவை இல்லை, ஆனா இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்தினாங்க, அதனால நான் நிறுத்தினேன். இவ்வளவு தூரம் ரசூலுல்லாஹ் நடந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதனால நான் நடந்தேன். இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து எந்திரிச்சாங்க, அதனால நான் உட்கார்ந்து எந்திரிச்சேன் என்று அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்களாம். அதனாலதான் அவருடைய ஆஹ் மௌலா, அவருடைய அடிமை சொல்றார் நாஃபி, நீங்க அவங்க செய்யற ஒவ்வொரு செயலையும் பார்த்தா பைத்தியக்காரன் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சுன்னத்தையும் பின்பற்றக்கூடியவர். இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், லவ் கான ஹுப்புக்க சாதிக்கன், நமக்கு நபிகளாரின் மீது பிரியம் இருக்கிறது, ரசூலுல்லாஹின் மீது பாசம் இருக்கிறது என்பதற்குண்டான அடையாளம் என்ன தெரியுமா? லவ்கான ஹுப்புக்க சாதிக்கன், உங்களுடைய அன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கிற அன்பு உண்மையானதாக இருந்தால் லஅத்தஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு நொடியும் நீங்கள் பின்பற்றுவீர்கள். ஏன்? ஃபைன்னல் முஹிப்ப லிமை யுஹிப்பு முத்தீஉ. ஒரு காதலன் நிச்சயமாக தான் யாரை விரும்புகிறானோ அவனை சன்னஞ்சன்னமாக பின்பற்றுவான். இல்ல, அவன் மட்டும் அடிச்சா இவனும் மட்டும் அடிப்பான், அவன் வந்து முடி விட்டா இவனும் முடி விடுவார், அவன் கிழிஞ்ச சட்டையை போட்டா இவனும் கிழிஞ்ச சட்டையை போடுவான், அவன் பேண்ட்டை கீழே இறக்கி போட்டா இவனும் பேண்ட்டை கீழே இறக்கி போடுவான். ஏன் இதெல்லாம் செய்வான்? அவரை பிடிக்கும். ஒரு பிடித்தவன் தனக்கு இவரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னா அதுல உண்மையாளனாக இருந்தால் அணுவணுவாக அவரை பின்பற்றுவான். அதே போலத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் பிடிக்கும் என்று சொல்வார்களோ அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுவணுவாக பின்பற்றுவார்கள். பின்பற்றித்தான் ஆகணும். குல் அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வையும் ரசூலையும் அணுவணுவாக பின்பற்றித்தான் ஆகணும். பின்பற்றலாம் முஃமினாக இருக்க முடியாது. முடியாது என்பது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகளை மீறி ஒருவன் செயல்பட்டால், ஸல்லல்லாஹு அலைஹி வார்த்தைகளை மீறி ஒருவன் செயல்பட்டால், ஃபல்யஹ்தர் அல்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரி, நபிகளாருடைய வார்த்தைக்கு ஒருவன் மீறி செயல்பட்டால் அன் துஸீபஹும் ஃபித்னா, அவன் மீது மிக மோசமான குழப்பங்கள் திணிக்கப்படலாம். அவ் யுஸீபஹும் அதாபுன் அலீம், அல்லது அவனுக்கு மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய அதாப் அவனுக்கு கிடைக்கலாம் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறான். சூரத்து நூருடைய அறுபத்தி மூன்றாவது ஆயத்தாக பதிய பதிக்கப்பட்டிருக்கும். உசீக்கும் பித்தக்வல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து பிரிந்து போகும்போது ஒரு சஹாபி கேட்கிறார் அழுகையோட, யார சொல்லலாம், எதையாவது எனக்கு நீங்க வசியத் செய்யுங்க, நான் வெளி வெளியூர் போறேன், ரொம்ப தூரம் போறேன், திரும்பி நான் வருவேனான்னு தெரியல, வரும்போது நீங்க இருப்பீங்களான்னு தெரியாது, அதனால எனக்கு ஏதாவது வசியத் செய்யுங்கன்னு கேட்கிறார். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஊசிக்கும் பித்தக்வல்லாஹ், நீ அல்லாஹ்வை பயந்துக்க, வஸ்ஸம்அ வத்தாஆ, நான் என்ன சொன்னனோ அதை காது கொடுத்து கேள், அதை பின்பற்று, என்னென்ன என்னிடமிருந்து நீ கேட்டிருக்கிறியோ அதையெல்லாம் நீ பின்பற்று. வயின்கான அப்தன் ஹபஷியன், ஒருவேளை உனக்கு அமீராக, உனக்கு தலைவராக ஒரு கருப்பு இனத்தை சார்ந்த ஒருவர் உனக்கு அமீராக ஆக்கப்பட்டாலும், ஃபைன்னஹு மை யஈஷ மின்கும் ஃபஸயரா இக்திலாஃபன் கஸீரா, அப்ப அவரையும் நீ பின்பற்றணும். அவர் கருப்பன், அவர் என்னை விட கீழே கீழே, நான் அவரை விட அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவர் தான் தலைவர் அப்படின்னா அவர் என்ன சொல்றாரோ அந்த வார்த்தைக்கு நீ கட்டுப்படணும். மிக விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான குழப்பங்களை நீ பார்ப்பாய். அப்படி நீ குழப்பங்களை பார்க்கிற போது ஃபஅலைக்கும் பிசுன்னதி வசுன்னத்தி குலஃபாஇ ராஷிதீனல் மஹ்தியீன், அந்த நேரத்தில் என்னுடைய வழிமுறையையும் என்னுடைய குலஃபா ராஷிதீன்களான ஹலீஃபாக்களுடைய வழிமுறையையும் நீங்கள் பெற்று பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வசியத்து செய்தார்கள் என்று சொல்வார்கள்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, மன் அத்தா அனி ஃபகத அத்தா அல்லாஹ். யார் என்னை பின்பற்றினார்களோ, என்னுடைய வார்த்தைகளை கேட்டார்களோ அவர்கள் அல்லாஹ்வை பின்பற்றியவர்கள். ஒமன் அசானி ஃபகத அசல்லாஹ். யார் என்னை என்னுடைய வார்த்தைகளை மறுத்தார்களோ அவர்கள் அல்லாஹ்வை மறுத்தார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வாங்க. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா சொல்றார், இன்னல் குர்ஆன அஹ்வஜு இல சுன்னா மினஸ் சுன்னா இலல் குர்ஆன். நீங்க குர்ஆனை பின்பற்றணும் அப்படின்னு சொன்னாவே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை அணு அணுவாக பின்பற்றித்தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வார்த்தையும் பின்பற்றினால் மட்டுமே குர்ஆனை பின்பற்ற முடியும். குர்ஆன் தொழுங்கள் அப்படின்னு சொல்லுது, வ அகீமுஸ் ஸலா வ ஆத்து ஸகா, தொழுங்கள், நீங்கள் ஜகாத்தை கொடுங்கள், இதுதான் குர்ஆன் சொல்லுது. எப்படி தொழணும், எப்படி ஜகாத் கொடுக்கணும், இதையெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொல்றாங்க. குர்ஆனை பின்பற்றுவதாக இருந்தால் எது இல்லாம குர்ஆனை பின்பற்ற முடியாது? சுன்னத் இல்லாம, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தை பின்பற்றாமல் குர்ஆனை பின்பற்றுவது இயலாது. அதனாலதான் யாரு குர்ஆனை மட்டும் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அஹ்ல குர்ஆன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஹதீஸ் எல்லாம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. சப்மிட்டட்ஸ் டு காட் அலான் என்கிற கூட்டம். அவங்க வந்து குர்ஆன் குர்ஆனையே ஒரு ஆயத்தை ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க குர்ஆன்லயே பாதி ஏத்துக்கல. இது மாதிரியான கூட்டத்தை எல்லாமே அவங்க இஸ்லாத்தை சார்ந்தவர்களே அல்ல, அவங்களுக்கு இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னா, குர்ஆனை ஹதீஸை விளங்காமல், ஹதீஸை புரியாமல், சுன்னத்து இல்லாமல் குர்ஆனை விளங்குவது முடியாது. அல்லாஹ்வே சொல்ற வார்த்தை, வஅன்சல்னா இலைக்க திக்ர, உமக்கு நாம் குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறோம். ஏன்? லிதுபையின லின்னாசி, மக்களுக்கு நீங்கள் அதில் விளக்கி சொல்வதற்காக. குர்ஆனை ஏன் இறக்கணும்? அப்படியே அந்த குர்ஆனை நீங்க சொல்லிட்டு போறதுக்கா? இல்ல, அந்த குர்ஆனை சொல்லிட்டு அந்த குர்ஆனுக்குண்டான விளக்கத்தையும் நீங்கள் சொல்லணும். வதுபையின லின்னாசி மா நுஸ்ஸில இலைஹிம், உங்கள் மீது எது இறக்கப்பட்டிருக்கிறதோ குர்ஆன், அந்த குர்ஆனுக்குண்டான பயானாக, அந்த குர்ஆனுக்குண்டான விளக்கமாக நீங்கள் இருக்கணும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நான்கு இமாம்களில் ஒருவர். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அன்னல் இன்சான யஹ்தாஜு லித்தஆமி வஷ்ஷராபி இத்தத மர்ராத்தின் ஃபில் யௌம். இதுதான் உண்மை. ஒரு நாளைக்கு ஒரு முஃமின், ஒரு மனிதன் பல முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தின் பக்கம் தேவையாவான்.
எப்படி தேவையாவான்? குறைஞ்சபட்சம் அவன் குடிக்கணும் சாப்பிடணும்னாலே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை தவிர்த்து அவனால் குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது. அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் ஒவ்வொரு முறை குடிக்கும் போதும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி குடித்தார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சாப்பிட்டார்கள் என்று ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் ஏற்படும். தண்ணி குடிக்கும் போது நின்று குடிக்க கூடாது, வலது கையில தான் குடிக்கணும், உட்கார்ந்து தான் குடிக்கணும், கட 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 கடன்னு ஒட்டகம் குடிக்கிற மாதிரி குடிக்க கூடாது. விட்டு விட்டு மூச்சு விட்டு ஒரு சில மிடர்களாக, ஒரு சில முடக்கு முடக்குன்னா அப்படிதான் குடிக்கணும், கட கட கடகடன்னு உள்ள குடிக்க கூடாது. ஒன்னா இதையெல்லாமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை குடிக்கிறோம் தண்ணி? நீங்க வேற என்ன நினைச்சுக்கோங்க, தண்ணி குடிக்கிறோம், டீ குடிக்கிறோம். ஒவ்வொரு முறை குடிக்கும் போதும் என்ன தேவை? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் இந்த விஷயத்துல என்ன என்பது நமக்கு தேவைப்படுது. ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் கை கழுகிட்டு சாப்பிடணும், முன்னாடி கை கழுகி இருக்கணும். நீங்க என்னதான் சுத்தமா இருந்தாலும் சரி, முன்னாடி கை கழுகணும், கை கழுகிட்டு தான் உட்காரணும். சாப்பிடும் போது நாலு பேர் அஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்து சாப்பிடுறோம் அப்படின்னு இருக்கும் போது இங்க இருந்து அங்க அங்கதான் இது இருக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இங்கேயும் கை அங்க போக கூடாது, அது இருக்கட்டும், அவரா பார்த்து நமக்கு தருவாரு. நாலு மொத்தமா அவரா வச்சுக்க போறாரு, நாலு பேருக்கு நாலு தருவார். நாமளா என்ன செய்யக்கூடாது, இங்கேயும் கையை அங்க பாய்ச்சக்கூடாது. நம்ம எப்படி சாப்பிடணும்? முன்னாடி என்ன இருக்கோ, நமக்கு பக்கத்துல என்ன இருக்கோ அதை தான் சாப்பிடணும். முன்னாடியில இருந்து சாப்பிடணும். நடுவுல என்ன இருக்குன்னு போய் தேடக்கூடாது. எதிர் எதிரில இல்ல இருக்கிறவர்கிட்ட என்ன இருக்கோ அங்க நம்முடைய கையை தூக்கி போடக்கூடாது. முன்னாடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி சாப்பிடணும். பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வாஹிரஹு என்று இடையில தஸ்பீஹாத்துகள் சொல்லி சாப்பிடணும். சாப்பிட்டு முடித்த உடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வ சகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன் அப்படின்னு சொல்லணும். சாப்பிட்டு முடிச்ச உடனே தன்னுடைய கையில் இருக்கக்கூடியதை எல்லாம் நல்ல சூப்பி சாப்பிடணும், வடிச்சு சாப்பிடணும். தட்ட இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல் நமக்கு தேவைப்படுது. பேசணும், எப்படி பேசுறது? ஒருத்தரை பார்க்கணும், எப்படி பார்க்கிறது? ஒருத்தர் வீட்டுக்குள்ள போகணும், எப்படி போறது? வியாபாரம் பண்ணணும், எப்படி பண்றது? பள்ளியாசலுக்குள்ள வரணும், எப்படி வர்றது? பள்ளியாசலுக்குள்ள வந்த உடனே எப்படி உட்கார்றது, எப்படி உட்கார கூடாது? ரொம்ப பேர் நான் அந்த ஹதீஸை கூட வாசிச்சேன் அப்படின்னு ரொம்ப பேர் வந்து சொடக்கூடுறது. இப்படி என்னதான் எடுத்தோம்னா டங்கு டங்கு டங்குன்னு ஒட்டைக்கிறது செய்யவே கூடாது. ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க, பள்ளியாசல்ல உட்கார்ந்து சொடக்கூடுறது அதெல்லாம் செய்யக்கூடாது. ரெண்டு காலையும் முன்னாடி வச்சுட்டு காலை கட்டிட்டு உட்கார்றது.
கீழே உட்கார்ந்து இருக்கும் போது ரெண்டு காலையும் தூக்கி வச்சுக்கிட்டு காலை அப்படி கெட்டிக்கிட்டு உட்கார்றோம்ல, அப்படி உட்காரக்கூடாது. அப்ப எவ்வளவு உன்னிப்பா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுக்குறாங்க. இப்படித்தான் உட்காரு. பாத்ரூம் போனா எப்படி பாத்ரூம் போகணும், பாத்ரூம் போகும்போது எப்படி உட்காரணும், பாத்ரூம் போகும்போது செருப்பு இருக்கணும் காலில், பாத்ரூம் போகும்போது தலையை மறைச்சு போகணும். தொழுகைக்கே தொப்பி போட மாட்டாங்க, நம்ம பாத்ரூம் வேற தொப்பி விட்டு தொப்பி போட்டா போவோம். ஆமா, செல்லதாசன் பாத்ரூமுக்கே தொப்பி போட்டு தான் போக சொன்னாங்க. தலையை மறைச்சுதான் இருக்கணும், தலையை மறைச்சுதான் பாத்ரூமுக்குள்ள போகணும். மேல பல்லி இருக்கும், ஏதாவது இப்ப விஷ ஜந்துக்கள் இருக்கும், எப்ப மேல விழுன்னு தெரியாது. பல்லிலாம் வந்து தலையில விழுந்தா நல்ல சகனம் இல்லம்பாங்க. நல்ல சகனம் இல்லைன்றதுக்கு இல்ல, பல்லி விழுந்துச்சுன்னா உடும்பு புடி மாதிரி பிடிக்குமா, அவ்வளவு சீக்கிரத்துல விடாதான். உள்ள இருக்கக்கூடிய ரத்தத்தை சர்ருன்னு உரியுமா, மூளை கெட்டு போறது. ஒரு பல்லி தலையில விழுந்தா சாவு ஏற்படுவதற்கு காரணமா அமையுமா. ஏன் விழுந்தா இவனுக்கு கெட்ட சகுனம், வெளியே போய் செத்துருவான். அப்படி இல்ல, பல்லி விழுறதுதான் சாவுக்கே காரணம். பல்லி விழுந்து தலையில விழுந்து உள்ள இருந்து கடிச்சு அதை எடுத்து ஆரம்பிச்சுன்னா மூளை ஃப்ரீ ஆயிடும். மூளையில காத்து பட்டுச்சுன்னா இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவ்வளவு மோசம் பாத்ரூம்ல போய் உட்கார்றதுல, தலையை மறைக்காம உட்கார்றதுல இருக்கு. இது சல்லல்லாஹு சாதாரணமா சுன்னத்துன்னு சொல்லிட்டாங்க. நாம அது சுன்னத்து தானே அப்படின்னு விட்டு போயிடும். பல சுன்னத்தை அப்படிதான் வருவோம். இது என்ன, அது சுன்னத்து தானே அப்படின்னு. கால்ல செருப்பு இல்லாம பாத்ரூமுக்குள்ள போக கூடாது, கால்ல செருப்பு போட்டுட்டு தான் பாத்ரூமுக்குள்ள போகணும். அதனாலதான் பள்ளிவாசல்கள்ல பாருங்க, நீங்க ஒரு இடத்துல செருப்பை விட்டுட்டு போயிடுவீங்க, பாத்ரூமுக்கு தனியா செருப்பு போட்டு வச்சிருப்பாங்க. எதுக்கு? வேலையத்த வேலையா? எதுக்கு செருப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க? பாத்ரூம் போகும்போது செருப்போட தான் போகணும். அசிங்கமான கிருமிகள், மிக மோசமான கிருமிகள் அங்க இருக்கு, நல்ல தெரியும். மத்த இடம் மாதிரி சுத்தமா பாத்ரூம் சுத்தமா இருக்காது. என்னதான் நம்ம கிளீன் பண்ணாலும் அசுத்தமான விஷ கிருமிகள் இருக்கு. அந்த கிருமிகள் சாதாரண காலா இருக்கும்போது என்ன ஆகும், உள்ளங்கால்ல ஏறி கால் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக மூளை வரைக்கும் உள்ள போகும். எல்லா விதமான நோய்களும் அதனால ஏற்படும். அதனால கால்ல செருப்பு இருக்கணும், செருப்பு இருக்குதான். இப்படி ஒவ்வொன்னையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்கிறார். அதனாலதான் நபிகளார் இல்லாமல் சுவாசமே இல்லை. மூச்சு விட்டாலும் யா முஹம்மதுன்னு தான் விடணும், மூச்சு இழுத்தாலும் முஹம்மதுன்னு தான் இழுக்கணும். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒவ்வொன்றையும் மூச்சு விடுறது, மூச்சை இழுக்கிறது, எங்க உட்காரணும், எங்க நிக்கணும், என்ன செய்யணும், பெரியவங்களுக்கு முன்னாடி எப்படி நடக்கணும், சின்னவங்கள்ட்ட எப்படி நடக்கணும் என்கிற ஒவ்வொன்றையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். உண்மையான மஹப்பத் நபியின் மீது நமக்கு இருக்குமே ஆனால் அதனுடைய அடையாளம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் நம்முடைய வாழ்வில் ஏற்று நடப்பதுதான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அத்தகைய நல்லவர்கள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் வாழ்வில் ஏற்று நடக்கும் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتخشعنا وتضرعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.